அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்துக்களால் கொண்டாடப்படும் ஒரு சிறந்த விழாவாகவும் முப்பெருந்தேவியாரை வழிபடக்கூடிய ஒரு வழிபாடாகவும் திகழ்கின்ற நவராத்திரியை பற்றிய இன்று உங்கள் முன் பேச வந்திருக்கிறேன். நவம் என்றால் 9, ராத்திரி என்பது இரவு, நவராத்திரி என்பது 9 இரவுகள் என பொருள்படும். முப்பெருந்தேவியாராகிய துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி ஆகியோரை வழிபடக்கூடிய விழா நவராத்திரியாகும். நவராத்திரியில் காணப்படும் 9 நாட்களை மூன்றாக பிரித்து முதல் 3 நாட்களில் துர்க்கையையும், அடுத்த 3 நாட்களில் லக்ஷ்மியையும், கடைசி 3 நாட்களிலும் சரஸ்வதியையும் வழிபடுவர். முப்பெரும் சக்திகளில் ஒவ்வொரு சக்திக்கும் மும்மூன்று அம்சங்கள் காணப்படுகின்றன. துர்க்கைக்கு மகேஸ்வரி, கௌமாரி, வராகி எனவும், லக்ஷ்மிக்கு மகாலட்சுமி, வைஷ்ணவி, இந்திராணி எனவும், சரஸ்வதிக்கு சரஸ்வதி, நரசிம்மி, சாமுண்டி எனவும் உள்ளன. இவ்வாறு 9 தேவிகளை முறையாக வழிபடுவர். ஒரு தேவியை முதன்மையாகவும் மற்ற தேவிகளை பரிவார அம்ச தேவதைகளாகவும் வழிபடுவர். பெண்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்து தீமையை அழிக்கும் வலிமை பெண் சக்திக்கு உண்டு என்பதை உலகத்தாருக்கு உணர்த்தும் மகா சக்தி பொருந்திய பெண் தெய்வத்தின் யுத்த வரலாறு நவராத்திரியின் அடிப்படையாகும். மகிஷாசுரன் என்ற அரக்கன் தவம் செய்து அதனூடாக சிவபெருமானை மகிழ்வித்து பல மாய மந்திர சக்திகளை பெற்றுக்கொண்டான். யாராலும் அழிக்க முடியாத நிலையை பெற்றுக்கொண்டதுடன் ஒரு கன்னி பெண்ணாலே அவன் அழிவான் என்ற வரத்தையும் பெற்றுக்கொண்டான். அவன் தேவர்களை துன்புறுத்துவதற்கு ஆளாக்கினான். இந்த சந்தர்ப்பத்தில் தான் துர்காதேவி அவனுடன் 9 நாட்கள் போர் செய்து 10ஆம் நாள் அசுரனை வதம் செய்தார். போரிட்ட 9 நாட்களே நாம் நவராத்திரி என்றும், போரிட்டு வரக்கனை வதம் செய்த 10ஆம் நாளை விஜயதசமி, அதாவது வெற்றியின் திருநாள் எனவும் கொண்டாடுகிறோம். நவராத்திரி சக்தியை போற்றக்கூடிய ஒரு விரதமாகவும் பராசக்தியின் 9 அம்சங்களை கொண்ட 9 தேவிகளை போற்றக்கூடிய வழிபாடாகவும் காணப்படுகின்றது. இந்த நாட்களில் பூஜை வழிபாடுகள் இரவிலேயே நடைபெறும். இந்த பூஜை வழிபாடுகள் தேவர்களாலே நடாத்தப்படுகின்றன என கருதப்பட்டு வழிபாடுகள் நடைபெறும்.
இந்த நாட்களில் வீட்டில் கொலு வைத்து நெய் வைத்தியம் போன்ற பிரசாதங்களை படைப்பர். அரிசி மாவால் கோலம் போட்டு வீட்டு வாசலில் மாவிலை தோரணம் கட்டுவதால் குடும்பத்தில் ஒற்றுமையும் செல்வமும் பெருகும் என்பது எமது முன்னோர்களின் நம்பிக்கை. இந்த நாட்களில் பெண்கள் விரதம் இருப்பர். இந்த நாட்கள் திருமண யோகங்கள் கைகூடும் நாட்களாக திகழ்கின்றன. நவராத்திரியின் 8ஆம் நாள் மகா அஷ்டமியாகவும், அதாவது துர்காஷ்டமியாகவும், 9ஆம் நாள் மகா நவமியாகவும் கொண்டாடப்படுகின்றன. 10ஆம் நாளாகிய விஜயதசமி அன்று குழந்தைகள் ஆரம்ப கல்வியை தொடங்குவதற்கான நாளாக திட்டமிடுகின்றனர். விஜயதசமியில் தொடங்கும் நற்காரியங்கள் அனைத்தும் வெற்றியாக முடியும் என்பது நம்பிக்கை. அத்தோடு வீரம், செல்வம், கல்வி என்பன முறையே துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி ஆகியோரின் அருளால் கிடைக்கப் பெறுகின்றது. நவராத்திரியை வெறும் ஆன்மீகமாக மட்டும் பார்ப்பதன்றி அறிவியல் ரீதியாகவும் பார்த்து நம் பாரம்பரியத்தை எதிர்கால சந்ததிக்கு கொண்டு செல்வதே எமது கடமையாகும் என கூறிக்கொண்டு எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.